Hi friends, welcome to my story channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற story என்ன அப்படின்னா, அக்கா மகளுக்கு உதவிய தாய்மாமன். சூப்பரான ஒரு ஸ்டோரிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளுடைய சேனலுக்கு உங்களுடைய முழு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சின்ன கிராமத்தில் தனிமையில் வாழ்ந்த மாலதி, அவளுக்கு அக்கா மகள் கவிதா இருந்தாள். கவிதா சிறு வயதிலேயே அப்பாவை இழந்தவர். அவளது தாய் கஷ்டத்தில் வேலை பார்த்தாள். அந்த குடும்பத்துக்கு அருகில் உதவ வந்தவர் தாய்மாமன். தாய்மாமன் என்றால் மாலதியின் தாயின் அண்ணன். அவர் கிராமத்தில் நல்ல மரியாதை உடையவர். எப்போதும் பிறருக்கு உதவ விரும்புபவர். கவிதா படிப்பில் மிகவும் புத்திசாலி. அதை பார்த்த தாய்மாமன் மனம் கவர்ந்தார். கவிதா பள்ளிக்கு செல்லும் நிலை இல்லை. குடும்பம் வறுமையால் கட்டணம் தர முடியவில்லை. மாலதி அழுது மாமனிடம் சொன்னாள். அக்கா மகள் படிப்பு நின்றுவிடக்கூடாது என்றார் அவர். உடனே கட்டணத்தையும் புத்தகத்தையும் வாங்கி தந்தார். கவிதா படிப்பில் முதல் மாணவியாக திகழ்ந்தாள். ஆசிரியர்கள் அவளை பாராட்டினார்கள். உன்னாலே குடும்பம் உயர்ந்திடும் என்றார் மாமன். கவிதா அந்த வார்த்தைகளை மனதில் ஏற்றுக்கொண்டாள். மாமனுக்கு நன்றி கூறி மேலும் படித்தாள். காலமோ சென்றது. கவிதா 10ஆம் வகுப்பு எழுதினாள். முடிவில் மாவட்டத்திலேயே முதல் இடம் பெற்றாள். மாமனின் கண்களில் கண்ணீர் வந்தது. என் உழைப்பு வீணாகவில்லை என்றார். கிராமம் எங்கும் அவரை பாராட்டியது. கவிதா மேல் படிப்பு படிக்க நகரத்துக்கு போனாள். அவள் செலவுக்கு மாமனே உதவினார். அவரின் தியாகத்தை மக்கள் பேசிக் கொண்டிருந்தனர். மாலதி மகிழ்ச்சியுடன் பார்த்து கொண்டாள். அவளுக்கு மாமன் தெய்வமாக தோன்றினார். நகரத்தில் கவிதா கடுமையாக உழைத்தாள். கல்லூரியில் பல போட்டிகளில் வெற்றி பெற்றாள். மாமனுக்கு கடிதம் எழுதி அனுப்பினாள். உங்கள் உதவியால் நான் இங்கே இருக்கிறேன் என்றாள். மாமனின் முகத்தில் பெருமை மலர்ந்தது. அவரது நண்பர்கள் கிண்டல் செய்தார்கள். நீ உன் வாழ்வையே விட்டுவிட்டு அக்கா மகளை பார்த்து கொண்டிருக்கிறாய். ஆனால் மாமன் சிரித்து கொண்டார். அவர் வெற்றி பெறுவதே என் சந்தோஷம் என்றார். அவரது உள்ளம் மிக பரந்தது. கவிதா மருத்துவ படிப்புக்கு தேர்வானாள். மாமன் மகிழ்ச்சியில் ஊருக்கு விருந்து வைத்தார். என் அக்கா மகள் டாக்டராக போகிறாள் என்றார். கிராம மக்கள் பெருமைப்பட்டிருந்தனர். மாலதிக்கும் இதயம் நிறைந்த மகிழ்ச்சி ஏற்பட்டது. நகர வாழ்க்கை எளிதல்ல. ஆனால் கவிதா மன உறுதியுடன் உழைத்தாள். அவளை பார்த்து பலர் உதாரணம் காட்டினர். மாமனின் ஆதரவால் அவள் தடுமாறவில்லை. அவளது கனவு நினைவாகியது. பல வருட உழைப்பின் பின் கவிதா டாக்டராக ஆனாள். மாமன் கண்களில் கண்ணீரோ மல்கியது. அக்கா மகளின் வெற்றியே என் பெருமை என்றார். மாலதி மாமனுக்கு அன்புடன் வாழ்த்து தெரிவித்தார். கவிதா கிராமத்துக்கு திரும்பி வந்தாள். கிராம மக்கள் ஆரவாரமாக வரவேற்றனர். நமது கிராமத்தில் டாக்டர் பிறந்திருக்கிறார் என்றனர். மாமன் அந்த மகிழ்ச்சியை காண்கிறாள். அவர் தன் உயிர் அர்ப்பணித்தது வீணாகவில்லை. கவிதா அனைவருக்கும் உதவுவேன் என்று சொன்னாள். அவள் சிறு கிளினிக் ஆரம்பித்தாள். மாமனின் ஆசீர்வாதத்தோடு திறந்து வைத்தாள். முதலில் ஏழை நோயாளிகளுக்கு இலவச சிகிச்சை அளித்தாள். மக்கள் கண்ணீர் மல்க நன்றி கூறினர். மாமனின் பெருமை மேலும் உயர்ந்தது. அவளது பெயர் பத்திரிகையிலும் வந்தது. கிராமத்து பெண் டாக்டராகி மக்களுக்கு உதவுகிறார் என்றனர். மாமன் அந்த செய்தியை பெருமையுடன் படித்தார். அவள் வாழ்க்கையில் சாதித்ததை நினைத்து மகிழ்ந்தார். மாலதி அவளை பார்த்து கண்ணீர் விட்டாள். கவிதா விருது பெற்றாள். அந்த மேடையில் பேசும்போது மாமனை நினைத்தாள். என் வெற்றிக்கு முழுக்க முழுக்க காரணம் என் மாமன்தான் என்றாள். அவர் கண்ணீர் மல்க எழுந்து நின்றார். மக்கள் அனைவரும் கைத்தட்டினார்கள். அவள் தனது விருதை மாமனின் கையில் கொடுத்தாள். இது உங்களுக்கானது என்றார். மாமனின் மனம் மகிழ்ந்தது. நீ என் உயிரை விட மேலானவள் என்றார். மாலதியும் பெருமையுடன் சிரித்தாள். கவிதா தனது தாயை மகிழ்வித்தாள். உன் தியாகம் வீணாகவில்லை என்றாள். அவளுக்கு மன அமைதி கிடைத்தது. மாமன் மகிழ்ச்சியோடு பார்த்து கொண்டிருந்தார். அந்த குடும்பம் கஷ்டத்திலிருந்து உயர்ந்தது. அவள் திருமணம் ஆனாலும் சேவையை விடவே இல்லை. அவளது கணவர் அவளுக்கு ஆதரவானார். மாமனுடன் இணைந்து பல உதவிகள் செய்தாள். ஏழைகளுக்கு கல்வி உதவி தொடங்கினாள். மாமனின் கனவு நிறைவேறியது. மாமனும் வயதாகிவிட்டார். ஆனால் கவிதா அவரை பார்த்து கொண்டாள். நீங்கள் எனக்கு தந்தையை காட்டிலும் மேலானவர். அவர் புன்னகையுடன் வாழ்ந்தார். அவரின் மனம் நிறைந்திருந்தது. கிராம மக்கள் மாமனுக்கு சிலை வைத்தனர். ஏழைகளுக்கும் கல்விக்கும் உயிரை கொடுத்தவர் என்றனர். மாமன் வாழ்ந்த காலத்திலேயே அந்த பெருமையை கண்டார். அவர் கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர் வந்தது. கவிதா பெருமையுடன் நின்றாள். அவள் தன் மாணவர்களுக்கு சொன்னாள், என் மாமனின் உதவியால் தான் இன்று நான் இருக்கிறேன். மாணவர்கள் ஆச்சரியப்பட்டனர். அவர்களும் பிறருக்கு உதவ வேண்டும் என்று முடிவு செய்தனர். மாமனின் பாதை தொடரப்பட்டது. கவிதா தனது மருத்துவ நிலையை குடியிருப்பு விரிவுபடுத்தினாள். அவள் பல ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை கொடுத்தாள். மாமன் அவளது செயல்களை பார்த்து பெருமைப்பட்டார். என் கனவு நீ மூன்றாம் தலைமுறைக்கும் கொண்டு போகிறாய். அவரது வார்த்தைகள் கவிதாவை ஊக்கப்படுத்தின. ஒரு நாள் மாநில அரசு கவிதாவை கௌரவித்தது. அந்த மேடையில் மாமனும் அழைக்கப்பட்டார். அவள் அனைவரின் முன்னும் அவரை வணங்கினாள். என் வெற்றி உங்களுடையது என்றார். மாமன் பெருமையோடு கண்ணீர் விட்டார். மாமன் முதியவனாகிய போது மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தார். என் வாழ்வு அர்த்தம் பெற்றது என்றார். அவர் கிராம மக்களால் மதிக்கப்பட்டார். கவிதா அவரை தன் தந்தை போல பேணி வந்தார். அவரின் வாழ்வில் குறை எதுவும் இல்லை. ஒரு நாள் மாமன் அமைதியாக உலகை விட்டார். கிராமம் எங்கும் துக்கம் நிலவியது. கவிதா கண்ணீர் மல்க அவரை நினைத்தாள். உங்களின் ஆசீர்வாதம் என்றும் எனக்கு வழிகாட்டும் என்றார். மாமனின் பெயர் என்றும் நினைவாக வாழ்ந்தது. என்ன நேயர்களே, நம்மளுடைய இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.